முதல் முறையாக எங்களை வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் இன்வைட் பண்ணியிருக்கிறார். இது உண்மையோ பொய்யோன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. இப்போ வரைக்கும் எனக்கு இது கன்ஃபியூஸாகவே இருக்குது. இது பிராங்கா என்று தெரியல.
வாசல்ல நிக்கிறோம், வந்தா உள்ள போவோம்,
பாப்போம். வாசலே நிற்கிறோம். இந்த வாசலே நிற்கிறோம். இங்க பாருங்க, வாசலே நிற்கிறோம். வந்தால் உள்ளே போவோம்.
வந்தா உள்ள போவோம்.
போவோம் வாங்க. இப்ப யாழ்ப்பாணத்துக்கு வாங்க ரஞ்சினி, எடுங்க பட்டி பானை எல்லாத்தையும் எடுங்க, போவோம் அப்படி ஹோட்டலுக்கு. இப்ப நிரஞ்சனி ஓட போறா. ஹாய், வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் எல்லாருக்கும்.
முதற்கண் நாங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்றோம். நீங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் என்ன, அதே போல நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். என்ன நிரஞ்சனி?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இன்றைக்கு வந்து இந்த காணொளி வந்து எதை பற்றி இருக்க போகுதுன்னா, உண்மையிலேயே எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்குது. யாருன்னு தெரியாது, அவருடைய பேர் கூட எனக்கு இதுவரைக்கும் ஒழுங்கா தெரியாது. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எனக்கு ஒரு கடந்த ஒரு எங்களை வெட்டிங் முடிஞ்சு ஒரு 2-3 கிழமையிலேயே எங்களுக்கு எடுத்து ஒரு உங்களுக்கு நாங்கள் ஒரு விருந்து வைக்கணும், எங்களுடைய விருந்துக்கு என்னுடைய விருந்துக்கு நீங்கள் வரணும் அப்படி இப்படிங்க. ஆனா உண்மையிலேயே ஆரம்பத்துல சொல்ல போனா எங்களுக்கு ஆரம்பத்துல எப்படி இருந்தது நிரஞ்சனி?
ஆரம்பத்துல ஒரு டவுட்டா தான் இருந்தது, உண்மையோ பொய்யோ விளையாடினோண்டு
ஏன் விளையாடினோம் என்னடா, எனக்கு அப்படி நடந்திருக்கல, ஏற்கனவே அப்படி நடந்திருக்கு. அதனால எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதா இருந்துச்சு. எனக்கு உண்மையா உண்மையா சொல்லினோமா, இல்லாட்டி இது பொய்யா, இல்லாட்டி எங்களை வச்சு ஏதாவது முசுப்பாத்தி காட்டினதுக்காக சொல்லினோமா வந்து. அப்ப நாங்களும் கொஞ்சம் பிந்தி பிந்தி போட்டோம். பிறகு ஓகே கதைக்கும் போது வா சொன்னா இல்லை, கடைசியா கதைக்கும் போது சொன்னா இல்லை, உண்மையிலேயே அவைகள் எங்களை அன்பாகத்தான் அழைக்கணும் வந்து. இப்ப நானும் அவருடைய கதைகளை பார்க்கும்போது ஓகே இப்படியான உறவுகளும் இருக்கணும். என்ன சொல்லுங்க, இந்த உண்மையிலேயே நேசிக்கிற உறவுகள் இருக்கணும் தானே. இந்த உறவுகளை நாங்கள் வந்து அந்த பொய்யாக எங்களை வந்து ஏமாத்துற ஆக்களால வந்து உண்மையிலேயே நேசிக்கிற உறவுகளையும் வந்து எங்களை வந்து ஒரு தப்பாகத்தான் அவைகளையும் பார்க்க தோணுது. என்ன நிரஞ்சினி?
கண்டுபிடிக்க தெரியல, யார் உண்மையா கதைக்கிறாங்க, யார் பொய்யா கதைக்கிறாங்க, இல்ல எங்களோட விளையாடுறாங்களான்னு தெரியல.
கண்டுபிடிக்க தெரியல. அதுக்காக நான் அப்படி நினைச்ச அந்த எண்ணத்துக்காக அந்த பேர் தெரியாத அந்த நபரிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
நாங்க மன்னிப்பு கேட்கிறோம்.
கண்டிப்பா நானும் இப்ப பார்க்க போறேன், உங்களுக்கும் அவரை காட்டுறேன். ஆர் அவர் எங்க சாப்பிட போறோம்னு எனக்கு எதுவும் தெரியாது. ஆனா ஒரு பேரோடு சொன்னவர், ஒரு ஹோட்டல் பேர் சொன்னவர்.
ஒரு ஹோட்டல்ல பேசினார்.
நாங்க சொன்னாங்க ஹோட்டல் வேண்டாம் எங்களுக்கு, உங்களோட வீட்டுல கூப்பிட்டு சாப்பாடு தாங்க. இல்ல இல்ல இல்லைன்னு சொன்னார். ஹோட்டல்லாம் வேணுமெண்டு. சரி, அவருடைய அன்பை வந்து நான் இது பண்ணலைன்னா ரஞ்சினி நாங்கள் அப்ப போவோம், ஆரண்டு பார்ப்போம்.
உண்மை,
அதுக்கு பிறகு தொடர்ந்து பாருங்க, நீங்களும் பாருங்க யார் அவர். ஓகே சரி,
நாங்க ஆர்வமா இருக்கிறோம் அவரை பாக்குறதுக்கு.
நாங்கள்
என்னன்னு சொன்னா, அந்த திருப்பி திருப்பி நான் சொல்ற ஒரே விஷயம்தான், ஒரு கிஃப்ட் தாரதோ அல்லது ஒரு நமக்கு ஒரு சாப்பாடு தாரதோ அது இல்ல முக்கியம். அந்த மனசுல தோன்ற எண்ணங்கள் இருக்குதானே, அந்த எண்ணங்கள் தான் பெருமதியானவை. அந்த எண்ணங்களுக்கு நாங்கள் எப்பவுமே நாங்கள் அடிபணிகிறோம்.
யா யா போவோம் வாங்க. இப்ப யாழ்ப்பாணத்துக்கு வாங்க ரஞ்சினி, எடுங்க பட்டி பானை எல்லாத்தையும் எடுங்க, போவோம் அப்படி ஹோட்டலுக்கு. பைக்லாம் போக போறோம். ஓகே ரஞ்சினி, பைக் ஓடுறீங்களா?
ஓடிட்டா போச்சு.
Okay okay
சரியா,
ஓகே ஓகே.
கொஞ்சம் பின்ன தள்ளுங்க.
இப்ப நிரஞ்சனி ஓட போறா.
ஹெல்மெட் வழியா போட்டுட்டீங்களா? ஹெல்மெட் வழியா கொழுவிட்டீங்களோ?
இப்ப போய் கொண்டிருக்கிறோம் விருந்துக்கு. வியாபாரம் போயிட்டு பாப்போம் என்ன. அவர் சொன்ன இடத்துக்கு நாங்க வந்துட்டோம். என்ன நிரஞ்சனி, உண்மையிலேயே இந்த இடத்தை பார்க்க எனக்கு ஆச்சரியமா இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு.
ம்,
ஏன்னா நாங்கள் ஒருக்கா கூட அந்த ஹோட்டல் வழியை போய் சாப்பிட்டதே கிடையாது. என்ன நிரஞ்சனி, சாப்பிட்டதே கிடையாது.
உண்மைதான்.
அப்ப இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன அட்ரஸ் ஹோட்டல் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனா இங்க வந்ததில்லை.
valampuri hotel இதான் முறையா.
முதல் முறையாக எங்களை வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் இன்வைட் பண்ணியிருக்கிறார். இது உண்மையோ பொய்யோன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. இப்போ வரைக்கும் எனக்கு இது கன்ஃபியூஸாவே இருக்குது. இது பிராங்கா என்று தெரியல.
வாசல்ல நிக்கிறோம், வந்தா உள்ள போவோம்,
பாப்போம். வாசலே நிக்கிறோம். இந்த வாசலே நிக்கிறோம். இங்க பாருங்க, வாசலே நிக்கிறோம். வந்தால் உள்ளே போவோம்.
வந்தா உள்ள போவோம்.
என்ன, அதாவது சாப்பிட்றதுக்கு வந்து நிக்கிறோம், சாப்பிட்றதுக்கு வந்து நிக்கிறோம். இது வந்து பிராங்கா இல்லையான்னு தெரியல. ஒரு சப்ஸ்கிரைபர். ஓகே. நிறைஞ்சு அது தொப்பியோட அதை பாருங்க, அந்த ஹெல்மெட்டை போட்டிருக்கிறவர் கையில தொப்பி வச்சு
யாருக்கு தெரியுமா அவரா இருக்குமா இல்லையா?
எங்க வாரார் போல சிரிக்கிறார்.
நீங்க எதுக்கும் கால் பண்ணி பாருங்க.
ஓ, அவர் தான் மூலம். என்னடா நான் வந்துட்டேன் இடத்துக்கு. இவர் தான் நான் சொன்னால் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனக்கு தெரியாது இவர் யாருண்டு. இப்ப இவரோட கண்டு கதைச்சது பிறகு உண்மையில என்னன்னு சொல்றது, எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததுல எனக்கு. ஏனெண்டா நான் அப்போதே நான் சொன்னேன், நான் வாக்கு எனக்கு உண்மையிலேயே எனக்கு கால் பண்றது உண்மையான ஆளா இல்லாட்டி பொய்யான ஆளா,
இல்லை பொய்யா
பிராங்க் பண்றாங்களோ?
யாராவது எங்களை பிராங்க் பண்றாங்களான்னு தெரிஞ்சுட்டு வந்தேன். உண்மையிலேயே நான் வரும்போதே வந்துட்டார். அதுல வந்து நான் தான் ஆளண்டார். உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னு சொல்றது, முதல் முதலாக எங்களையும் ஒரு ஆக்களா மதிச்சு, ஏன்னா ஒரு இதா மதிச்சு ஒரு விருந்தோண்டு தந்திருக்கிறார். நிரஞ்சனிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏனண்டா இந்நாள் வரைக்கும் எங்களை வந்து இப்படி கூப்பிட்டு அப்படியே யாருமே இது பண்ணல. ஆனா எங்களோட சின்னன்றா எங்களுக்கு ஒரு விருந்து வச்சவா. அதுக்கு பிறகு இந்த அங்கிள் தான்
இது ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் குடும்பமா எங்களுக்கு கிடைச்ச ஒரு முதலாவது திருமண விருந்து.
யா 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 ஒரு சப்ஸ்கிரைபர் ஆல எங்களுக்கு கிடைச்ச முதலாவது ஒரு திருமண விருந்தா இருக்கு. இவர் பாத்தீங்கன்னா நான் நினைச்சேன் இவர் யாழ்ப்பாணத்துல இருக்கிறாருன்னு எனக்கு சொல்லவே இல்லை. நான் கதைக்கும் போது கூட எனக்கு பிறகுதான் எனக்கு இது சொன்ன அறிஞ்ச தான் வந்து இவர் சொல்லல, நான் தான் கண்டுபிடிச்சேன். இவர் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, இவரும் ஒரு வெளிநாட்டாள், என்ன அதாவது லண்டன்ல இருந்து இங்க வந்திருக்கிறார் ஒரு வெக்கேஷன்ல. அப்ப எங்களை வந்து மீட் பண்ணி இப்படி விருந்து கொடுத்துருக்கிறார். அப்ப என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோன்னு சொன்னால் மற்றைக்கு மனதுக்கு மற்ற மனதை புண்படுத்தக்கூடாது. என்ன நாங்கள் இங்கே இருக்கிற மாதிரியே வந்தால் இங்கே தியாக்கள் மாதிரி நடந்து கொண்டு போகணும்.
அதுக்காக நீங்க சொல்லல. ஓகே.
என்ன நாங்களும் இங்கே தானே இருந்த, நாங்கள் முந்தி இங்கே வேலை செய்தோம், இங்கே கஷ்டப்பட்டோம், உழைச்சோம்.
யா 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 யா
அதுக்காக அங்கேயும் கஷ்டப்படாம இருக்கிறேன்ட்டு இல்லை.
அங்கேயும் கஷ்டம் தானே.
உங்களுக்கு தெரியுமே, நாங்கள் அங்கே வெளிநாட்டில் இருந்தால் எப்படி இருக்கும், கஷ்டப்பட்டு உழைச்சாதான் வாழ்க்கை.
ஓ ஓ ஓ ஐயோ ஒரு வாழ்க்கை இல்லாட்டிக்கு நரகம் தானே என்ன?
ஆனால் காசு வரும்.
காசுதான் ஒன்று தானே என்ன?
காசை இங்கே கொண்டு வந்து செலவழித்தால் சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கலாம். அப்ப எப்படி உங்களுக்கு இப்ப எங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு விருந்து ஒன்று வைக்கணுமெண்டு இப்ப கன பேர் பார்க்கணும் கதைக்கணும், எப்படி உங்களுக்கு அப்படியான ஒரு ஒரு எண்ணம் ஒன்று வந்தது?
அதான் நீங்கள் திரும்பி வரப்போறீர்கள் என்று சொல்லிக்கு எனக்கு ஒரு நானும் அங்கே இருந்த இந்த அக்செப்ட் பண்ணிக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு அக்செப்ட் பண்ண எங்களுக்குன்றது யோசித்தேன். உங்களுக்கு அக்செப்ட் பண்ண இல்லையே, அப்போ எனக்கும் ஒரு கவலையாக இருந்து ஏண்டா எங்களையே திருப்பி அனுப்புறதாக இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ மகள் பிறந்தபடியாகத்தான் எங்களுக்கு அக்செப்ட் பண்ணி கிடைச்சது
ஓ ஆ ஓகே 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 ஓகே.
லண்டனில். அதை மாதிரி தானே சுவிஸில் இன்னும் கொஞ்சம் கஷ்டம்.
ஆ ஆ ஆ. பயங்கர ஸ்ட்ரைக்கோ.
அப்போ என்னத்துக்கு இவர் திரும்பி வார, என்ன நடந்தது, இவ்வளோ கவலையாக இருக்கும், இவ்வளோ காலத்தில் இருந்துட்டு அக்செப்ட் பண்ண வர்றேன்டா என்றபடியாக தான் அதுக்கு
என்ன செய்ய உண்மையிலேயே.
இதுவும் கடந்து போகும்.
பார்க்க வேண்டும். ஓ அப்போ இதுவும் தான் அந்த வீடியோ பார்க்க வேண்டி வந்தது. அதான் பெரிய கவலையாக இருந்த பேருந்து நிரஞ்சனின்ற இதையும் பார்க்க எனக்கு ஒரு மகள் இருக்கிறா இதுவோ மாதிரி.
ஓகே.
அப்போ பார்த்தா எந்த மகள் மாதிரி இருக்குது.
ஐயோ ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள்.
அப்போ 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 பெரிய எப்படி ஒரு தகப்பனில் மகள் அன்பாக இருக்கும், மகள் இவ்வளோ தகப்பனுக்கு இவ்வளோ அன்பு இருக்கும். அப்போ பார்த்தோன்னே எனக்கு கூப்பிட்டு
நிரஞ்சனிக்கு விருந்து கொடுக்கணும்.
விருந்து கொடுக்கணும் ரெண்டு பேருக்கும் வேண்டாம்.
நான் யாருக்கு Thank பண்ண போறேன்னா ஆரணிக்கு thank பண்ண போறேன்.
ஓ
ஆரணி உங்களுக்கு என்ன தெரியாது, ஆனா உங்களை நான் இப்ப போட்டோல பார்த்தா ரொம்ப நன்றி. உங்களோட அப்பா உங்கள இருக்கிற லவ் தான் இப்ப எனக்கு கொஞ்சம் தந்திருக்கிறாரு.
யா யா.
மகள் மாதிரி தான் தெரியும் தகப்பன்
அன்பு என்ன?
அன்பு. அது மாதிரி தகப்பனுக்கு தான் தெரியும் மகளுக்கு அன்பு வைக்கிறது.
ஐயோ ரொம்ப ரொம்ப நன்றி அங்கிள். நன்றி சொன்னா போதாது, அவ்வளவு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதான்
அப்ப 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 நீங்க எப்ப போக போறீங்க?
வார வியாழக்கிழமை நான் ஃப்ளைட்
ஓகே. நாங்க என்னண்டா அங்களை வந்து எங்கண்ட வீட்டுக்கு ஒரு விருந்தா கூப்பிடுவோம்னு இருந்து நாங்க என்ன வீட்டுல ஒரு நல்ல ஒரு சமையல் ஒன்று தடபுடலா செய்து அங்களை கூப்பிட்டு ஒரு இது உண்டு.
போனால்
எங்களுக்கு நேரம் இல்லை, அங்க போக போறார். வார முறை என்ன அடுத்த முறை வருஷத்துக்கு வரும்போது கண்டிப்பாக அங்களோட ஒரு வீடியோ ஒன்று கண்டிப்பா போட்டே ஆகுறோம்.
அடுத்த முறை வரைக்க
என்ன நிரஞ்சனி?
கட்டாயம் போட்டு ஆகிறோம்.
உங்களோட வாழ்க்கையும் நல்லபடியாக வளர வேணும், பிள்ளைகளை பிறக்கணும், அதுக்காக வரணும், சந்தோஷமாக இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. யா
அது உங்களுக்கு போடுற ஒவ்வொரு ரிவ்யூலும் பார்க்கலாம். நீங்கள் நான் எழுதியிருப்பேன்
ஓகே.
அதுதான் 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 ஆரணி.
ரெண்டு இனி பாருங்க ஆரணி ரெண்டு இதில் வந்த ஒவ்வொன்றுக்கும் போட்டிருக்கிறேன் நான்.
ஓமோ
கனபேர் உண்மையிலே சொல்றேன். இப்ப கூட காலம் வரைக்கும் கூட ஒரு கனடால இருந்து ஒரு ஆள் எடுத்து சொன்னா நாங்கள் வார முறை சாரி வார மாசம் நாங்கள் வருவோம், வந்து மீட் பண்ணுவோம், கைப்ப மாட்டோம்.
வார மாதம்.
உண்மையிலேயே இப்படியான உறவுகள் கிடைக்க சத்தியமா சொல்றேன், நான் அவ்வளவு கொடுத்து வச்சிருக்கிறேன். இன்றைக்கு தான் முதல் முதலா இவரை நான் பார்க்கிறேன். நான் இவருன்னு எனக்கு தெரியாது, ஆனா போன்ல மட்டும் கிடைச்சார். எனக்கு இனம் புரியாத ஒரு அன்பு உண்டு இவரில் எனக்கு இருக்கு. அது அது என்னன்னு சொல்றாரு, இப்போ நீங்களும் அதை அனுபவிச்சு அது விளங்கும் என்ன.
ஆமா, அதுதான்.
அது யாரை விரண்டு தெரியல, கூப்பிட்டு கதைச்சு நல்ல மாதிரி தன்னுடைய ஒரு வீட்டு பிள்ளை மாதிரி கதைச்சு இது பண்ணும் போது உண்மையிலே எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குது. உண்மையிலேயே இந்த உலகத்துல நாங்கள் எதை நாங்கள் சம்பாதிக்கிறோமோ முக்கியம் இல்லை, இப்படியான ஒரு 4 பேருடைய அன்பு என்ன, இப்படியான ஒரு 4 பேருடைய அன்பு கிடைச்சாலே எங்களுக்கு அவ்வளவு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். இதைத்தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம்.
அததான் நாங்கள் இந்த உலகத்துல வந்து எடுத்துக்கொண்டு போற விஷயம் வந்து அன்பு மட்டும்தான்.
யா
வேறு ஒன்றும்
வேற
யா
இல்லை. அது உண்மைதானே.
எதையுமே இப்ப பணம் இருந்தா என்ன, பொருள் இருந்தா என்ன, எதையுமே கொண்டு போக இயலாது.
என்னத்தை கண்டது என்ன,
யா
இப்ப
சாகை கொண்டும் கொண்டு போகிற எல்லாம்
ஒன்றும் கொண்டு போறல.
உண்மை என்ன, இறக்கும் பொழுது 4 பேர் எங்களை பார்த்து அடே இப்படி ஒரு மனுஷன் அளவுக்கு நல்ல எண்ணங்களை விதைச்சிட்டு போறாக்களா இருந்துருவோம்.
விட்டுட்டு தான் ஒரு சந்தோஷமான.
ம்
அன்புகளையும் நல்ல எண்ணங்களையும் எல்லாருக்கும் விதைச்சிட்டு போயிடுவோம்.
யா
அதான் இவற்றை இதை பார்க்க கதைகளை கேட்க ஒரு சோகமான இதாக இருக்கும். என்ன அந்த இதெல்லாம் பார்க்க ஒரு கவலையில் இருக்கிறபடியாக தான் பார்க்க என்னடா இப்படி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவர் இப்படி இருக்குதே கதை.
நான் என்ன சொல்லுங்க அங்க. இப்ப உண்மையிலேயே நான் வந்து ஆரம்பத்துல நான் வீடியோ போட வலிக்கிட்டது ஒரு சமூகத்துல ஒரு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும் வந்து.
ஓ அதுகளையும் பார்த்தேன் நான்.
அதனால நான் பட்ட இந்த கஷ்ட வேதனைகளை வந்து என்ன யாருமே சொல்றதில்ல.
சொல்கிறேன்.
வெளிநாட்டுக்கு வந்து வந்து விசா இல்லாம திரும்பி கன பேர் இங்க வரையணும். ஆனா எல்லாரும் வெக்கத்துல எதுவுமே கதைக்கிறதில்ல.
ஆனால் உண்மை கதைக்குள்ள உண்மை
என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்க வந்துட்டு இங்க நிக்காம கொழும்புல நின்று வேலை செய்யறான். என்னன்னு சொன்னா ஊருக்கு போனா தன்னை எல்லாம் இதை அனுப்பினவாமண்டு.
புக்கம்.
இப்ப நான் வந்து என்னண்டா இப்ப இங்க இருந்து இன்னுமே லாக்லாங்க போய் கொண்டு நிக்கணும்.
அதான்
சில பேருக்கு அதிர்ஷ்டத்துல விசா கிடைக்குது, சில பேரெல்லாம் தூக்கு போட்டுலாம் ஒரு போட்டியும் செத்துட்டு, அந்த பிரான்ஸ்ல ரெயினுக்குள்ள விழுந்தெல்லாம் ஒரு ஆள் செத்துட்டுது கிடைக்காட்டி அந்த மன அழுத்தத்துல.
என்ன ஓ அதானே வேணுங்க அந்த கிடைக்காட்டி
அப்ப நான் வந்து ஓகே, அப்ப வெளிநாட்டு அனுபவத்தை நான் சொல்றேன், இதை வச்சு இனி வரப்போற மக்கள் வந்து இதுகளை அறிஞ்சு இனி வாரதண்ட வரட்டும், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக.
என்ன மாதிரி
அப்படியே அது கொஞ்சம் எனக்கு அது ரீச் கிடைச்சிட்டு அப்படியே தொடர்ந்து ஒரு ஒரு காணொலிகளா போட்டு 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 இன்றைக்கு ஒரு அளவு கண்டாலும் ஒரு 4 பேர் பார்க்கணும். ரொம்ப சந்தோஷம் எனக்கு இப்படியான ஒரு சப்போர்ட் கிடைச்சது.
அதான்
அதுவும் உங்களை மாதிரி ஒரு ஆட்களுடைய சப்போர்ட்
வெளிநாட்டில் அக்செப்ட் பண்ணினால் அதை போல வாழ்க்கை சந்தோஷம் இல்லை, நல்ல வாழ்க்கை தான்.
சந்தோஷம் இல்லை. யா
அதுவும் உங்களோட சின்ன வயதில் வந்தால் உழைக்கலாம்.
உழைக்கலாம். அதுவும் இன்னும் சொல்ல போனா ஜோடியா வரணும் என்ன,
இன்னும் <laughs> வந்தால் சந்தோஷம்
ஒரு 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 தம்பதிகளா வந்தா ஒரு ஒரு டென்ஷன் இல்லாம இருக்கலாம். இல்லாட்டி அங்க மனுஷி இங்க மனுஷன் போது அது ஒரு அதோட பிள்ளைகளும் அப்படித்தானே.
இருக்கலாம். அது உண்மை. ஓ
எங்க பிள்ளைகளை இங்க விட்டுட்டு அங்க வரந்துருக்கிறதும் ஒரு கஷ்டம். இருக்கிற ஃபேமிலியா சேர்ந்திருந்தா ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே. நாங்க ஓகே வாழ்க்கை
சந்தோஷமான வாழ்க்கை தான். இருந்தால் உழைக்கலாம்.
உழைக்கலாம்.
அக்செப்ட் பண்ணி இருக்கணும் அங்கே என்றால் கஷ்டம் இல்லாமல் வாழக்கூடியதாக இருக்கும்.
இருக்கணும். யா, அப்போ ஓகே. யா, அப்போ நாங்கள் இனி வந்து நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டை போவோம். சரி, உண்மையிலே இந்த நாள் வந்து ஒரு நல்ல நாளாக போக மாட்டோம் நம்புறோமே நாங்கள்.
ஓகே ஓகே, மீண்டும் சந்திப்போம்.
ஓகே, பார்க்குற உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். நான் மீண்டும் ஒரு இன்னொரு காணொலியில் உங்களை அனைவரையும் சந்திப்போம். என்ன, நன்றி, வணக்கம், பாய் பாய்.
Thanks எல்லாருக்கும் thanks.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும்.
அங்கிள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
எல்லாரும் வேற்ற வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட
ஆதரவுகள்
ஆதரவை கொடுங்கோ.
வேற. Okay, thank you so much uncle, thank you so much, bye bye.